ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்கள் க என்னங்களா ஒரே தூக்க கலக்கத்துலேயே தான் வீடியோ எடுப்பீங்களான்னு நினைக்காதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ். ஆமா
இன்னைக்கு வந்து எனக்கு வந்து வளைகாப்பு, செவன்த் மந்த் வளைகாப்பு.
ஆமா, அதுக்காக
அதனால எங்க அத்தை வந்து எனக்காக தடபுடலாம். ஏன்னா இந்த வருஷம் இந்த தடவை வந்து வருஷம் வருஷம்லாம் வராது இது.
ஆமா
இந்த தடவை ரெண்டாவது பேபிக்கு வந்து அத்தை தான் வந்து வளைகாப்பு போடுறாங்களா, அதனால அத்தை சமைக்கிறாங்க. போன தடவை வந்து எங்க வீட்டுல இருந்து கொண்டு வருவாங்கல்ல, அதுக்கு வந்து அவங்களே சமைச்சிட்டாங்க. எங்களுக்கு வேலையே இல்லையா, நாங்க எந்திரிச்சோம் குளிச்சோம் கிளம்புறோம்.
குளிச்சா கிளம்புனா வேலை முடிஞ்சுச்சு. இப்போ வந்து நாங்களே தடுப்புடலாம் எல்லா இப்போ இப்போ சாதம் இதெல்லாம் கிண்டணும்ல, அது வச்சு இப்போ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. நான் சாதம்லாம் வடிச்சிட்டு இப்போ மணி வந்து ஆறு மணி ஆக போகுது. சாதம் வடிச்சு வச்சுட்டேன். இன்னும் வந்து கிண்டுறது தான்.
அதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோ
அதுக்கப்புறம் டீயை போட்டு நான் ஒரு தடவை குடிச்சிட்டேன். இப்போ ஒரு தடவை டீ வேணும்னு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல, நான் ஒரு தடவை குடிச்சிட்டு அப்படியே மற்ற வேலையை கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டேன்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
என்னென்னத்தை பண்ணி வச்சிருக்கீங்க? எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க முதல்ல?
நான் வந்து நாலரைக்கு எந்திரிச்சேன்.
பாருங்க மணி ஆறு ஆறாச்சு.
ஆமாம், ஆறாச்சு. நாலரைக்கு எந்திரிச்சிட்டு இப்போ வந்து சாதம் வடிச்சு வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் வடிச்சு வச்சாச்சுல, இந்தா
எல்லாத்துக்கும் தேவையான ஒயிட் ரைஸ் ரெடி.
ரெடி. இப்போ வந்து புளியை வந்து கரைச்சி இருத்துல வச்சுட்டேன்.
என்ன இங்க வந்து வெள்ளைப்பூடு உரிச்சிட்டு இருந்தாங்க.
வெள்ளைப்பூடு உரிச்சுட்டு இருக்கேன்.
அதுக்குள்ளேயே வந்து எங்க வீட்டுக்கு கெஸ்ட், முக்கியமான கெஸ்ட் ஒருத்தவங்க இருக்காங்க.
டீ
அவங்க டீ பைத்தியம்.
டீ குடிச்சாதான் நான் எந்திரிப்பேன் அப்படின்றா என் மக. அதான் டீ ஆத்திட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அது நாலு டீ எனக்கு, என் வீட்டுக்காருக்கு, எங்க அத்தை ரெண்டாவது ரவுண்டு சுகர் பேஷண்ட் இதுல வேற.
ம் ம் சுகர் பேசுறதுனால காலையில் வெள்ளை நான் ஏற்கனவே சளி நேற்றே சொல்லியிருந்தேன் நான் வீடியோவில். சளி பிடிச்சிட்டு நான் வந்து வேலைக்கு காலையில் வெள்ளை நான் எந்திரிச்சு போகிற வருஷம் ஒரு தயிர் பாக்கெட் எடுத்து போய் சாப்பிட்டேன். அதான் சளி ஓவராக பிடிச்சிருச்சு. சரி, ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா, எங்க அத்தை இப்போ வாசல் சுற்றி தொளிச்சிட்டு இருக்காங்க. எங்க அண்ணியை கோலம் போட சொன்னா எங்க அண்ணி எங்க அத்தைக்கு ஒரு வேலை வைக்கிறாங்க. என்ன வேலை?
இந்தா கூட்டுற வேலை நான் கூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டால
கூட்டி வாசல் தொளிச்சு கொடுத்தா நான் கோலம் வேணா போடுறேன் அப்படின்றாங்க. அதனால எங்க அத்தை மும்பரமா கூட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் எனக்கு உள்ள நிறையா வேலை இருக்கு.
விடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி கோலத்தை பார்ப்போம். கோலம் எங்க அண்ணி என்ன போடுறாங்க. இன்னைக்கு எங்க அண்ணி கலைமயமா ஓவியம் வரைகிறாரு. அண்ணி அதே புக்கோணும். எங்க நாத்தனார் கோலம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? கோலம் போட்டு ஓடி போயிட்டாங்க. வாங்க அண்ணி வீடியோ எடுக்கலாமா? அவ்வளோ சூப்பரா போட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. இங்க எங்க அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்னத்த பண்றீங்க? எங்க அத்தை மைக் இல்லாதனால அவங்க பேசுறதெல்லாம் கேட்காது. நான் கொஞ்சம் அவங்க பேசுறதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பாப்பா பொறுத்தவங்க
அவங்க அங்கதான் நிற்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க அத்தை வந்து புளி சாதத்துக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வாங்க வாங்க அடுத்து போய் என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். உள்ள ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எங்க அத்தை தயிர் சோறுக்காக பாலை வந்து அடுப்புல வச்சுட்டு வெளியில போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம்ட்டு பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறாங்க. பூண்டு உரிக்கிறப்ப பார்த்துருப்போம், இப்போ நறுக்கி வச்சிருக்கிறாங்க. இது லெமன் சோத்துக்காக லெமன் புழிஞ்சிருக்காங்க. இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. இன்னும் பாத்திரம் எல்லாம் விளக்கல. எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். மணியை பார்த்தாலே தெரியும், ஆறு ஆறையாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி கிளறதான் கிளறதை பார்ப்போம் நம்ம. எங்க அத்தை எல்லாத்தையும் தாளிச்சு ஒவ்வொரு சாதமா கிண்டுறாங்க.
லெமன் சாதம் அங்கே கிண்டி வச்சாச்சு ஆல்ரெடி.
கிண்டி வச்சிட்டீங்களா?
இந்தா
அவங்க நேரம்படி வெளியில இருந்தவங்களுக்கு தெரியாது. எங்க அத்தை தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க.
லெமன் சாதம் கிண்டியாச்சு. இப்போ வந்து புளியோதரை புளியோதரை கிண்டிட்டு இருக்கேன்.
புளி சாதம்
அதுக்கப்புறம் தயிர்,
என்னென்ன சாதம் செய்ய போறீங்கன்னே சொல்லலையே.
லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் தயிர் சாதம், குஸ்கா, கேசரி, வடை, புளிக்கூட்டு, அவ்வளோதான்.
புளிக்கூ ஏழு மாசம்ன்றதுனால ஏழு வகையா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து புளி சாதம் கொஞ்சம் கொஞ்சமா கிண்டிட்டு இருக்காங்க. இவ்வளவு தானே இன்னைக்கு கிண்டுவீங்களா?
இந்த இன்னும் கொஞ்சம் கிட்டணும்.
அவங்க பாருங்க எவ்வளவு கி இதை வந்து மீதி ஸ்டோரேஜ் பண்ணிக்குவாங்க எங்க அத்தை.
போன தடவை அப்படிதான் எடுத்து வச்சு மறந்துட்டேன், அது வேஸ்டாவே ஆயிடுச்சு.
ஆஹ் சாப்பிட்டீங்க?
இல்லப்பா
டேய், அத ஒரு வாரம் செஞ்சு சாப்பிட்டீங்கல்ல அத்தை? ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தோம். என்ன சாப்பிட்டீங்க அத்தைன்னா?
சாப்பிடல நானு. ஐயா இல்ல,
இது வந்து எங்க அண்ணி குஸ்கா செய்ய போறாங்க. குஸ்கா ஸ்பெஷலிஸ்ட். தூங்கிட்டு எந்திரிக்க மாட்டாங்க இவங்களாம். ஒரு நாத்தனார் நாத்தனார் டயர்டா இருக்கு.
டயர்டா இருக்கு, டயர்டா இருக்கு.
எங்க அண்ணி எழுதி எழுதி களைப்பாயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்து என்ன சாதம்? தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
தயிர் சாதத்துக்கு பால்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ம்,
இனி வந்து தயிரை போட்டு தயிர் தாளி.
இந்த இதை கிண்டிட்டு அப்படியே தாளிக்கிறது தான் தயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி எங்க அண்ணியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க தான் குஸ்கா செய்ய போறாங்க. இஞ்சி பூண்டே இன்னும் இதாக நறுக்கல. எங்க அண்ணி இஞ்சி பூண்டு மிக்சி ஜார்.
நீ சின்னதா?
இப்ப ரொம்ப நேரமா வீடியோ எடுக்கல. ஒரு ஏழு மணிக்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதுக்கப்புறம் இப்ப மணி எட்டுக்கு மேல ஆச்சு, எட்டரை ஆச்சு.
மணி எட்டரை.
இப்போ வந்து குஸ்கா போட்டாங்க. நாலாவது சாதம், நாலாவது, ஆமா நாலாவது சாதம் குஸ்கா போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, குஸ்கா தான், குஸ்கா போட்டிருக்கு. அப்புறம் இங்க இது வந்து தயிர் சாதம். இதெல்லாம் காட்டிட்டேல்ல, தயிர் சாதத்தையும் காட்டல.
ஆஹ் ஆமா, தயிர் சாதத்தை கொஞ்சம் தளதளன்னு தயிர் சாதம்.
இந்தா தயிர் சாதம். ம், ஆமா,
இது வந்து துறமத்தை.
வரேன்.
இது வந்து புளிக்கூட்டுக்காக வெந்துட்டு இருக்கு காய்.
வெந்துட்டு இருக்கு. இப்ப காய் இதெல்லாம் வெங்காயம் எல்லாம் ஒண்ணா போட்டு வேக வச்சாச்சு. அடுத்து புளியை கரைச்சி ஊத்திட்டு தாளிச்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
அந்த புளி இப்ப வந்து பாத்திரம் கொஞ்சம் தானே பேச.
அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவிட்டு இருக்கா. கேசரி வேற என்ன ரெடி பண்ணணும். கேசரி வந்து நான் சொல்லிட்டேன், என் மக நீ ஓல்டு லேடி, நீ பழைய பேஷண்டே செஞ்சுட்டு இருப்ப, நான் இப்ப புது என்ன ரீசெண்டா வர்றதெல்லாம் பார்த்து நான் செஞ்சுக்கிறேன், வேலையை பாரு அப்படின்ட்டா.
எங்க அப்பாவுக்கு நான் செஞ்சு கொடுக்குற மாதிரி செஞ்சு கொடுன்னு வேற சொன்னாங்க.
ஓகே ம் சொல்றாங்க. அது ஓகே, நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு இருக்கலாம்.
இந்த இவங்கதான் சேட்டை பண்றாங்க. காலையில இருந்து ஒரே சேட்டை. சாக்லேட் பாக்கெட்டை தூக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாக்லேட் வேணுமா?
இப்போ வந்து நாலு விதமான சாதம் செஞ்சாச்சு, புளிக்கூட்டு வச்சாச்சு. இனி வந்து கேசரி.
வடை வந்து நாங்க கடையிலே வடை வந்து போடல, வடை வந்து கடையில போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
அதனால என் வீட்டுக்காரர் வ- வடை இலையெல்லாம் வாங்குறதுக்காக போயிருக்காரு.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்க்கலாம்.
அடுத்தடுத்த சொல்லு.
அப்டேட் பார்ப்பாங்க. இந்தா எடுத்து வைக்கிறதுக்கு கிண்ணம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சட்டி.
ம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்ப்போம்.
அது மாத்தி வைக்கணும்ல.
சமையல்லாம் முடிச்சாச்சு. சமையல் முடிச்சுட்டு இப்போ நான் குளிச்சுட்டே வந்துட்டேன். நானும் பாப்பாவும் குளிச்சாச்சு. குளிச்சதுக்கு அப்புறம் ட்ரெஸ் வந்து காமிக்கிறேன், இங்க வாங்க. இது என்னோட saree, இது வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, பட்டு பாவாடை மாதிரி. அது என்ன சொல்லுவாங்க, கெவுனு, பட்டு பாவாடையில கெவுனு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே கலர்ல போடலாம். என் வீட்டுக்காருக்கு இந்த கலர்ல இல்லை சட்டை. சரி நீ எப்படியோ போயிட்டு போ, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலர்ல போடுறோம் அப்படின்ட்டு நான் வந்து சாரீலாம் அயன் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி பாப்பாவுக்கு மேக்கப் போட்டுட்டு அப்புறம் நான் மேக்கப் போட்டு கிளம்புறதுக்கு நேரம் சரியா இருக்கும். பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே முக்கால்னு நினைக்கிறேன், நல்ல நேரம். அதுக்குள்ள நாங்கள் குளிச்சு கிளம்ப போறோம். அங்கே சமையல்லாம் முடிஞ்சு எங்கள் அத்தை மோஸ்ட்லி எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஆ எல்லா வேலையும் முடிஞ்சுல, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. என் வீட்டுக்காரர் போய் இலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு, மாலை எல்லாமே. ஓகே, வளகாப்பு வீடியோ வந்து இதுக்கு அடுத்த அடுத்த பார்ட்டில் நான் போடுறேன். இது பார்ட் ஒன், அது பார்ட் டூவாக போடுறேன் வளகாப்பு வீடியோ. அப்போ வந்து என்னோட ட்ரெஸ்ஸு, பாப்பாவோட ட்ரெஸ், நாங்கள்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இத்துடன் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.